முருகப்பெருமான் துணை. மகான் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் அருளிய துல்லிய ஆசிநூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 07.05.2024 செவ்வாய்க்கிழமை. அறமாக ஞான வழிகாட்டி அவதாரம் வேலவன் அம்சமாக வரமாக மக்களிடை அருளுகின்ற வள்ளலே ஆறுமுக அரங்கனே. அரங்கனே உன் பெருமை கூறி அருளுவேன் துள்ளி ஆசி வரங்களாக குரோதி தகர்த்திங்கள் வல்லமைப்பட அறுநான்கு திகதி குசன் வாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் 24ஆம் நாள் 7/5/2024 செவ்வாய்க்கிழமை. வாரமதில் ஐயடிகள் காடவர்கோன் நாயனாரும் வழங்குவேன் உலக நலம் பெற சோரம் போகா ஞான உலகம் அமைய சுத்த நெறி கொண்ட வழிகாட்டலாக ஆகவே மக்களுக்கு ஞானமருளி ஆசி தீட்சை அருளமுதும் தருகின்ற மகான் அரங்கனே களியின் மாதவசியே உலக மாற்றம் செய்ய வந்த வந்தனல் அரங்கமகா ஞானியரின் வருகையை உலகம் எங்கும் சிந்தை மகிழ கொண்டு சென்று சுத்த சன்மார்க்க நெறி முறைதனை முறையாக மக்கள் ஏற்கும்படி முழுமைப்பட சரணாகதி காணும்படி குறைவிலா வழிகாட்டல்தனை குருவே என அரங்கமகான் சீடர் மக்கள் சேவையாக செய்து செயல்பாட்டை மிகுதியாக்கி இடர்வெல்ல அரங்கன் பகுத்த இணையில்லா அன்னதான சேவையை உலகெல்லாம் துவக்கி செகத்தில் பசி பிணி இல்லாத வண்ணம் அவனியின் வறுமையை விரட்டி ஆற்றல் பட தருமவளம் பெருக்கியே தயவு நெறி ஏற்று பெருமான்களாக தருமவழி உதவி கருத்தாக தர்மவான்கள் என களியினில் அடையாளம் கூட்டி கூட்டியே தர்மவான்கள் ஞானவான்கள் குவளையம் எங்கிலும் உருவாக்கிட கட்டமான களியின் கொடுமைகள் கட்டாயம் உலகை விட்டகன்று அகன்று ஞான தலைமையாக ஆறுமுகனார் வழி நடத்துகின்ற யுக மாற்றமாக ஞான யுக மாற்றம் உயர்வாய் கண்டு அற்புதம் நிகழும். துல்லிய ஆசி முற்றே சுபம்.